ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு Chevrolet Enjoy ஒரு 7 சீட்டர் வண்டி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க என்ஜாய் இருந்தால் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி 2-3 வண்டி நம்ம ரீசெண்டாகவே கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்குமே வந்து ஒரு என்ஜாய் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி ஒரு லோ பட்ஜெட் கார், எல்லாராலையும் வாங்கக்கூடிய இருக்கிற பட்ஜெட்டில் இருக்கிற லக்ஸரி கார்ஸுமே நம்ம போட்டுட்ருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பாருங்கள், ரொம்ப கிளியராக இருக்குது நமக்கு. எங்கேயுமே ஸ்க்ராட்ச் டென்ட் இல்லாமல் ரஸ்ட் இல்லாமல் பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது நமக்கு. ஏன்னா சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண வண்டி, ஸோ பக்காவாக தான் இருக்கும். இப்போ அப்படியே இந்த வண்டியோட சைடு லுக் பார்த்துடலாம். பாருங்கள், சைடு லுக்குமே சேம் அதே மாதிரி தான், ரொம்ப ஷைனிங்காக இருக்குது வண்டி பார்க்குறதுக்கே. டயர் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குது. இப்போதைக்கு மாற்றணும் அப்படிங்கிற தேவையே கிடையாது. பாருங்கள், பாடி அவுட்லுக் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு பார்த்துடலாம். பேக் சைடுமே அப்படி தான், ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குது நமக்கு. ரஸ்ட் எதுவுமே இல்லை, டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லை. மெயினாக வந்து ஒரிஜினாலிட்டி மாறாமல் அப்படியே இருக்குது. இப்போ அப்படியே இந்த சைடு பார்த்துடலாம். இந்த சைடுமே அப்படி தான், ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பாடி அவுட்லுக்கெலாம் வந்து ஒரு சின்ன குறை கூட நம்ம சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 4 விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துடும். பாருங்கள், எக்ஸ்டீரியர் மாதிரியே இன்டீரியருமே வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நமக்கு. டேஷ்போர்டு, டாப் ரூஃபு எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், பேக் சீட்டுமே அப்படி தான் கேப்டன் சீட் இருக்குது. ரொம்ப க்ளீனாக இருக்குது இன்டீரியர் பொறுத்த வரைக்கும். நமக்கு ரூஃப் ஏசியுமே வந்துடும். தேர்ட் ரோவுமே சேம் அதே மாதிரி தான் நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இது சீட்டு கிளியில் இலை விழுந்திருக்கு. சீட் கவர்லேருந்து டாப் ரூஃப்லேருந்து எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குது நமக்கு. நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2013 chevrolet enjoy. இது வந்து ஒரு பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனர். மெயினாக வந்து அதுதான் இப்போ வரைக்குமே வந்து சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண ஒரு வண்டி. கிலோமீட்டர்ஸுமே ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது. இன்னும் ஒரு 10 மாதத்துக்கு இன்சூரன்ஸுமே நமக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் எந்த வேலையும் இல்லை, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3,25,000 ரூபா கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் வண்டி பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.